ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பவானி மோட்டார்ஸ். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி நண்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் எக்ஸல் ஹண்ட்ரட் நண்பா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். வண்டி பிஎஸ் சிக்ஸில் இருக்கும்போது கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, நம்ம இதை கம்ப்ளீட்டாக பிஎஸ் ஃபோராக மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி முன்னையே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ வந்து அந்த வண்டியை ஃபுல் அண்ட் ஃபுல் பிஎஸ் ஃபோராக மாற்றியாச்சு. வண்டி வந்து பக்காவாக இருக்குது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஎஸ் ஃபோராக மாற்றியாச்சு. இதில் பிஎஸ் ஃபோராக மாற்றங்காட்டி இதில் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, கார்பரேட்டர் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ் ஃபோரோட ஒயரிங் கிட் எடுத்துகிட்டு புது ஒயரிங் கிட் போட்டு காயில் கோர் அப்புறம் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த வண்டியில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா இது வந்து வண்டியில் வந்து கார்பரேட்டர் வந்துடும். அதனால் பிஎஸ் சிக்ஸாக இருந்தால் கூட சென்சார் கம்ப்ளைண்ட்டு இந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இதில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு இருக்காது. இந்த வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக இருக்குது நண்பா. ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து சிலிண்டர் கிட்லாம் புதுசு போட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு வந்து மைலேஜும் பக்காவாக வரும். இந்த வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதை பிஎஸ் ஃபோராக மாற்றினதுனால அப்போ வந்து இதோட டேங்க் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் ஃபோரோட டேங்க்கு அதை வந்து வாங்கி நம்ம ரீபெயிண்ட் பண்ணி போட்டிருக்கோம். டேங்க்கு tank side door, tools box இது மூணையும். அதனால் நீங்கள் டேங்க்கு டோர் வந்து பார்த்திங்கன்னா மாற்றியாச்சு நண்பா. எக்ஸல் ஹண்ட்ரட் வேணும், ஆனால் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வேணும், பிஎஸ் சிக்ஸ் எடுக்க பயப்படுறவங்களுக்கு வந்து இந்த வண்டி ஒரு நல்ல வண்டி நண்பா. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலில் உங்களுக்கு வந்து கூட வந்துடும். அது இல்லாத வண்டி வந்து பிஎஸ் சிக்ஸ் கிடையாது, பிஎஸ் ஃபோராக மாற்றியாச்சு. அதனால் நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம். கம்ப்ளைண்ட் வந்துருமோ, சென்சார் கம்ப்ளைண்ட் வந்துருமோ, அந்த கம்ப்ளைண்ட் வந்துருமோ, இதுமாதிரி எதுவுமே வராது. ஏன்னா அந்த வண்டியை கம்ப்ளைண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம வந்து பிஎஸ் ஃபோராக மாற்றிட்டோங்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம் நண்பா. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து கார்பரேட்டர் வந்து நாங்கள் காமிச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் வசதி கிடையாது நண்பா. நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வண்டியும் சர்வீஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு திருப்பி ஒர்க் ஷாப் போய் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வராது நண்பா.